முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்சவின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த வீடு ஒன்றை அரசாங்கம் பறித்தெடுத்திருக்கிறது. இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அதேவேளையில் மற்றொரு முன்னாள் ஜனாதிபதியாகிய மைத்திரிபால சிறிசேன இன்று 5 மணி நேரத்துக்கும் அதிகமாக விசாரிக்கப்பட்டிருக்கின்றார் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால். கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற வாகன விபத்தில் இளம் குடும்பத் தலைவர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதேவேளையில் சஜித் பிரேமதாசாவினுடைய SJB கட்சியிலிருந்து 4 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலக இருப்பதாகவும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு கேலி சித்திரம். அந்த கேலி சித்திரத்தை நீங்க பார்க்கக்குள்ள ஒரு சிங்கள ஓவியரா இதை வரைஞ்சது என்று சொல்லி கட்டாயம் நீங்க ஆச்சரியப்படுவீங்கள். அப்படியான ஒரு ஆழமான அர்த்தத்தை கொண்ட ஒரு கேலி சித்திரம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்சவினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த அவரால் பாவிக்கப்பட்டு வந்த வீடு ஒன்றை அரசாங்கம் பறித்தெடுத்திருக்கிறது. இந்த வீடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கதிர்காமத்துல இருக்குது. கதிர்காமத்துல ஒரு மெனிக் ஆறு என்று சொல்லப்படுற ஒரு ஆத்தங்கரையோரம் இருந்த ஒரு வீட்டைத்தான் இன்றைக்கு நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள் கைப்பற்றி இருக்கின்றார்கள். அதாவது கோத்தாபய ராஜபக்சவிடமிருந்து அந்த வீடு வந்து பறித்தெடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், கொஞ்ச காலத்துக்கு முதல் தேர்தல் காலத்துல வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துல வந்து உரையாற்றும் போது ஒரு வசனம் சொன்னவர் என்னண்டா, இந்த முன்னாள் ஜனாதிபதி மாருக்கெல்லாம் திரும்புற இடமெல்லாம் வீடு இருக்குது, இலங்கையினுடைய 9 மாகாணத்திலையும் வந்து வீடுகள் வைத்திருக்கின்றார்கள். இந்த கமலஹாசனுடைய தசாவதாரம் படத்துல வந்து 10 கெட்டப்புகள் போட்ட மாதிரி இந்த முன்னாள் ஜனாதிபதி மாருக்கு நிறைய வீடுகள் இலங்கை முழுக்க இருக்குன்னு சொல்லி நகைச்சுவையாக குறிப்பிட்டிருந்தவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அதோட இன்னும் ஒரு வசனம் சொன்னவர், இந்த வீடுகள் எதுவுமே எனக்கு தேவையில்லை, எங்களுடைய அரசாங்கத்துக்கும் தேவையில்லை, எல்லா வீடுகளும் வந்து கைப்பற்றப்பட்டு அது வந்து பொது தேவைக்காக பயன்படுத்தப்படும் என்று சொல்லி அப்பயே சொல்லியிருந்தவர். அந்த ஒரு வாக்குறுதியின் அடிப்படையில் இன்றைக்கு கோத்தாபய ராஜபக்சவால் பாவிக்கப்பட்டு வந்த வீடு பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அது வந்து அரச அதிகாரிகள் தங்குகின்ற ஒரு விடுதியாக பாவிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது எதிர்காலத்தில். அப்ப கோத்தாபய ராஜபக்சவுக்கு சொந்தமான வீடு என்று சொல்லும் போது அவர் உழைச்சு தன்னுடைய சொந்த காசுல கட்டின வீடா என்று சொல்லி எல்லாம் நீங்க கேள்வி கேட்கக்கூடாது. அது உங்களுக்கே தெரியும் அந்த வீடு எப்படி அவருக்கு வந்திருக்கும் என்று சொல்லி. எனவே அந்த வீடு இன்று பறிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் 5 மணி நேரத்துக்கும் அதிகமாக விசாரிக்கப்பட்டிருக்கின்றார்.
அதாவது ஒரு 15 வருஷத்துக்கு முதல் நடைபெற்ற ஒரு லஞ்ச ஊழல் சம்பந்தப்பட்ட ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் இன்று விசாரிக்கப்பட்டிருக்கின்றார். அப்ப காலமா விசாரணைக்கு போனவர் கனநேரமா வெளியில காணையில 3 மத்தியாலமாகுது 4 மத்தியாலமாகுது ஆளை காணையிலன்றோன்னு சமூக வலைத்தளங்களில் செய்தி பரவ ஆரம்பிச்சிட்டது. அவர் சிலவளை கைது செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி. ஏன் சொல்லுங்க பாப்போம், இப்படித்தான் ரணில் விக்ரமசிங்கவும் விசாரணைக்கு போனவர் ஒரு வெள்ளிக்கிழமை, பிறகு கனநேரமா ஆளை காணையிலண்டா பிறகுதான் தெரிய வந்தது ஆள் கைது செய்யப்பட்டுட்டார் என்று சொல்லி. அதே மாதிரி இன்றைக்கு மைத்திரிபால சிறிசேனவும் கைது செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி சமூக வலைத்தளங்களில் செய்திகள் பரவ ஆரம்பித்தது. ஆனால் அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 மணி நேரம் கழிச்சு திருப்பி வெளியில வந்திருக்கார் மைத்திரிபால சிறிசேன. இன்று அவர் கைது செய்யப்படவில்லை. சஜித் பிரேமதாசாவினுடைய SJB கட்சியைச் சேர்ந்த 4 முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலக இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஏன் பதவி விலகினம் என்று சொன்னா, வர இருக்கின்ற மாகாண சபை தேர்தலில் போட்டி போடுறதுக்காக, மாகாண சபை தேர்தலில் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக போட்டி போடுறதுக்காக இவர்கள் பதவி விலக இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அப்படி பதவி விலகி அவர்கள் போட்டி போடும்போது நிச்சயமாக மாகாண சபைகளை கைப்பற்றுவோம், மாகாண சபைகளுக்கு முதலமைச்சர் ஆவோம் என்ற அதீத நம்பிக்கை இருக்காம் SJB கட்சிக்கு. என்னென்று அந்த நம்பிக்கை வந்தது என்று சொல்லி தெரியல, இருந்தாலும் தாங்கள் திடமாக நம்புவதாக SJB கட்சி வந்து குறிப்பிடுகிறது. யார் அந்த 4 பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி முழுமையான பட்டியல் வெளிவரையில இருந்த போதிலும் கூட அதுல ஒரு ஆள் வந்து பழனி திகாம்பரம் என்று சொல்லி இன்னும் ஒரு தகவல் ஒன்று தெரிவிக்குது. அவர் வந்து பதவி விலகி முதலமைச்சர் வேட்பாளராக போட்டி போட போறார் என்று சொல்லி. அதோட இவியல் எப்ப பதவி விலகுவினம் என்று சொன்னா, மாகாண சபை தேர்தல் வந்து எப்ப அறிவிக்கப்படுதோ அப்ப உடனடியாக பதவி விலகுவினம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மாகாண சபை தேர்தல் அடுத்த வருஷம் மார்ச் மாதம் அளவில் நடத்தப்படும் என்று சொல்லி, ஏப்ரல் மாசத்துக்கு முதல் நடத்தப்படும் என்று சொல்லப்பட்டது தானே. இப்ப மார்ச் மாதத்துல வந்து ஒரு உத்தேச திகதி ஒன்றை குறிப்பதற்கான முயற்சிகள் இடம்பெறுவதாக சொல்லப்படுகின்றது. எனவே மிக விரைவில் மாகாண சபை தேர்தல் இலங்கையில் நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே பதவி விலகுகின்ற SJB கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சர்கள் ஆவார்களா என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு மூங்கிலாறு பகுதியில் 23 வயதுடைய இளம் குடும்பத் தலைவர் ஒருவர் ஐஸ் போதைப் பொருள் வைத்திருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் புதுக்குடியிருப்பு போலீசாரினால். இவர் வந்து ஏற்கனவே முதலும் ஒரு தடவை வந்து கைது செய்யப்பட்டு போதைப் பொருள் பாவிச்சார், போதைப் பொருளுக்கு அடிமையா இருந்தார் என்று சொல்லி கைது செய்யப்பட்டு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருந்தவராம். புனர்வாழ்வு ஒழுங்கா கொடுக்கல போல இருக்குது, அதனால திரும்பவும் ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார். 108 கிராம் ஐஸை வந்து வச்சிருந்திருக்கிறார் நேற்று கைது செய்யக்குள்ள. எனவே இப்பொழுது போலீசாரினால் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். மிக விரைவில் முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முற்படுத்தப்படுவார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதேவேளையில் யாழ் மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களில் மட்டும் 14 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் யாழ்ப்பாண நகர போலீசாரினால். இந்த 14 பேர் மேலேயும் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னென்று சொன்னா இதேதான், போதைப் பொருள் கடத்தல், போதைப் பொருள் விற்பனை மற்றும் சட்டவிரோத மணல் அகழ்வு என்று சொல்லி பல்வேறு விதமான குற்றச்செயல்களுடன் சம்பந்தப்பட்ட 14 பேரை தாங்கள் கைது செய்திருப்பதாக வெறும் 3 நாட்களில் 14 பேரை கைது செய்திருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அதே வேளையில் சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றி கொண்டு சென்ற ஒரு வாகனம், ஒரு கண்டர் வகை வாகனம் ஒன்று நம்பர் பிளேட் இல்லாமல், முன்னுக்கு நம்பர் பிளேட் இல்லை, பின்னுக்கு நம்பர் பிளேட் இல்லை, எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல, ஆனால் சட்டவிரோதமாக மணல் ஏற்றி கொண்டு போனதை வந்து போலீசார் கைப்பற்றியிருக்கின்றார்கள். எனவே அது சம்பந்தமான விசாரணைகளும் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கிளிநொச்சி இத்தாவில் பகுதியில் இன்று இடம்பெற்ற விபத்திலே இளம் குடும்பத் தலைவர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது ஓட்டோ ஒன்று ட்ரெயினோட போய் மோதுபட்டிருக்குது. அந்த ஓட்டோவில் இருந்த இளம் குடும்பத் தலைவர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது தற்போது கிடைத்த முதல் கட்ட தகவல் மட்டும்தான். எனவே மேலதிக விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. சங்குப்பிட்டி பாலத்துக்கு அருகே பெண் ஒருவருடைய உடல் கரை ஒதுங்கி இருந்தது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள். இப்ப வந்து அந்த பெண்ணை வந்து அடையாளம் காணுகின்ற முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. 20 தொடக்கம் 25 வயதுக்கு உட்பட்ட இளம் குடும்ப பெண் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இவருடைய முகம் வந்து சிதைவடைந்த நிலையில் காணப்படுவதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே இவருக்கு என்ன நடந்திருக்கும், எப்படி இவர் வந்து உயிரிழந்திருப்பார், தண்ணீரில் விழுந்துதான் உயிரிழந்தாரா அல்லது வேற முறையில் உயிரிழந்து தண்ணீருக்குள் தூக்கி எறியப்பட்டாரா, இது சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இருந்த போதிலும் கூட சமூக வலைதளங்களில் சில தகவல்கள் பரவி கொண்டிருக்கின்றன, உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள். எனவே அவற்றை வந்து சொல்றது முறையில்லை. எனவே இது சம்பந்தமான மேலதிக விவரங்கள், உறுதிப்படுத்தப்பட்ட விவரங்கள் கிடைத்ததன் பின்னர் அவற்றை பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இருந்த போதிலும் கூட அந்த குடும்ப பெண் தான் உயிரிழந்திருக்கின்றார். அவருடைய சாவில் வந்து மர்மங்கள் நீடிப்பதாக சொல்லப்படுகிறது. கட்டுப்பாட்டு விலையை மீறி கூடுதல் விலைக்கு பொருட்களை வித்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 3 வர்த்தகர்களுக்கு இன்றைக்கு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அவர்களுக்கான குற்றப்பணம் வந்து அறவிடப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே வந்து ரத்தினபுரி மாவட்டத்தில் நடந்திருக்குது. அதுல முதலாவது வர்த்தகர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, கீரி சம்பா அரிசி இருக்கல்லோ அதை வந்து 295 ரூபாய்க்கு வித்திருக்கிறார். கட்டுப்பாட்டு விலையை மீறி ஒரு கிலோ 295 ரூபாய்க்கு வித்திருக்கிறார். அது வந்து ஆட்கள் போய் முறைப்பாடு செய்து நீதிமன்றத்தில் பிறகு அவர் வந்து அவருக்கு மேல வழக்கு பதியப்பட்டு இப்ப 2,10,000 ரூபா இன்றைக்கு நீதிமன்றத்தால் தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2,10,000 ரூபாய் வந்து ஃபைன் கட்டணும், அபராதம் கட்டணும் என்று சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே 2,10,000 ரூபாய் அபராதம் கட்டுறாரு என்று சொன்னா, நான் நினைக்கிறேன் அந்த அரிசியை வித்து, அரிசியை கூடுதல் விலைக்கு வித்து கூட அந்த காசை உழைச்சிருக்க முடியாது. எனவே ஒன்றுமே செய்ய முடியாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 500 மில்லி லிட்டர் தண்ணி போத்தல் இருக்கல்லோ, அரை போத்தல் தண்ணி போத்தல், அதனுடைய கட்டுப்பாட்டு விலை வந்து 70 ரூபா. ஆனா ஒரு ரெஸ்டாரண்ட்ல வந்து 100 ரூபாய்க்கு வித்திருக்கணும். அப்ப 100 ரூபாய்க்கு வித்தது காரணமாக அதுலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. எவ்வளோன்னு சொன்னா 1,00,000 ரூபாய் அபராதம். அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து 1,00,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் ரத்தினபுரி மாவட்டத்தில்.
அதே மாதிரி இன்னும் ஒரு வர்த்தகர் என்ன செய்கிறார் சொன்னா, அவரும் கீரி சம்பா வித்திருக்கிறார், 310 ரூபாய்க்கு வித்துக்கிறார். ஒரு கிலோ 310 ரூபாய்க்கு வித்துக்கிறார். அதை வாங்கின கஸ்டமர்ஸ் யாரோ வந்து போய் போலீஸ்ல முறைப்பாடு செய்து அப்புறம் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அவருக்கு வந்து 1 லட்சம் ரூபா அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. 1 லட்சம் ரூபா. இந்த சம்பவம் நடந்தது மத்துகம என்று சொல்லப்படுற பகுதியில். முதல் ரெண்டு சம்பவமும் ரத்னபுரியில, இந்த சம்பவம் வந்து மத்துகம என்று சொல்லப்படுற பகுதியில். எனவே கட்டுப்பாட்டு விலையை மீறி கூடுதலான காசை கொடுத்து பொருட்களை வாங்கணும் என்று சொல்லி அவசியம் இல்லை. எனவே வாடிக்கையாளர்கள் அனைவரும் அவதானமாக இருப்பது நல்லது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். நாங்களும் ஒவ்வொரு நாளுமே வந்து எத்தனையோ கேலி சித்திரங்களை பகிர்ந்து கொண்டு வரோம். ஆனால் இந்த ஒரு கேலி சித்திரம் வந்து மிக மிக முக்கியமானது. இலங்கையில கடந்த 75 வருடங்களுக்கு மேலாக நிலவி கொண்டு வர பிரச்சனைகளுக்கான மைய புள்ளி, மூல காரணம் இந்த கேலி சித்திரத்தில் வந்து அழகாக எடுத்து காட்டப்படுது. ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு சிங்கள ஓவியரே இதை வரைந்திருக்கிறார். அதுதான் இது ஆச்சரியமான விஷயம். பாருங்க, அன்று இன்று என்று சொல்லி ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அன்று என்ற பகுதியில பாருங்க, ஒரு பௌத்த பிக்கு ஒரு ஆள் அவர் வாயில பேசுறார், மைக்கில் வந்து பேசுறார். அந்த வாயில இருந்து வாரது நெருப்பு பொறி கக்குது. அதுல வந்து ரேசிசம் என்று எழுதப்பட்டிருக்கிறது, இனவாதம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே பௌத்த பிக்குமார் என்ன செய்யணும், அன்றைக்கு மேடையில பேசக்குள்ள வந்து இனவாத நெருப்பை வந்து கக்கினம். பிறகு இன்று பகுதியில பாருங்க, இன்றைக்கும் அதே தான், அதே இனவாத நெருப்பு தான், இனவாதம் என்று தான் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த பௌத்த காவியோட இருக்கல்லோ, அதை கலட்டி அங்கால எறிஞ்சு போட்டு அவையில் கையில வச்சுக்கிற விசிறி இருக்கல்லோ, அந்த விசிறியால மறைச்சு பிடிச்சு கொண்டு திருப்பி அதே மாதிரியே உரையாட்டினம், அதே மாதிரியே இனவாதத்தை கக்கினம். அவங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, இலங்கையில வந்து இனவாதத்தை வந்து அதிகம் கக்கிறது, அண்டையிலிருந்து இண்ட வரைக்கும் இனவாதத்தை கக்கிறது இலங்கையில உருவான சகல பிரச்சனைகளுக்குமான காரணம் எல்லாமே வந்து இங்கே இருந்தாலும் ஆரம்பிக்குது. அதோட இன்னொரு விஷயத்தை நாங்கள் கவனிக்கணும். அவற்றை காவி உடுப்பை கலட்டி எறிஞ்சாலும் பரவாயில்லை, அவற்றை மானமே போனாலும் பரவாயில்லை, ஆனா இனவாதம் கதைக்கிறத விடவே மாட்டேன்னு சொல்லி விசிறியால மறைச்சு பிடிச்சு கொண்டு இனவாதத்தை கக்கிறார் ஒரு பிக்கு. இதை விட தெளிவாக வேறு எந்த ஒரு கேலி சித்திரமும் வந்து விளங்கப்படுத்த முடியாது இலங்கையில கடந்த 75 வருடங்களுக்கு மேலாக நிலவர பிரச்சனைக்கான அத்திவாரம் என்னன்றது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.